கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் முப்பது ஐந்து. தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். அல்லேலூயா. ஆண்டுடைய வசனம் எல்லாம் எப்படிப்பட்டதா? புடமிடப்பட்டது சொல்றார். அதான் சங்கீதக்காரன் கூட சொல்றாரு, சங்கீதம் பன்னிரெண்டு ஆறுல, கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் எழுதரும் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாக இருக்குது. பாருங்க, மண்குகையில் உருக்கி புடமிடப்பட்ட சுத்த சொற்களாக இருக்கு சொல்லி. அது மாத்திரமல்ல, ரெண்டாவது சொல்றாரு, அவர் அண்டிக் கொள்ளுகிறவருக்கு அவர் கேடகமானவர். அதே கூட சங்கீதக்காரர் சொல்றாரு, சங்கீதம் ரெண்டாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் சொல்றாரு. அவர் அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர், பாதுகாவலராக இருக்கிறார். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் சொல்றார். அப்படி அவருடைய வார்த்தைகள் சொற்கள் புடமிடப்பட்டது. ரெண்டாவது, அவர் அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமாக இருக்கிறார், பாதுகாவலராக இருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் தொடர்ந்து பற்றி அவருடைய அடிச்சூட்டில் நாம் நடப்போம். தொடர்ந்து நமக்கு அவர் கேடகமாக இருப்பார். செபிப்போம். நேசிய நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வெற்றி நடை போட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.